ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரம் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. தட்டி விடாதே என் செல்லமே. ஏதோ மனதில் இருக்கும் விஷயங்கள் தான் முகத்தில் பிரதிபலிக்கும். இன்று உன் முகத்தை பார்க்கையில் உன் மனதில் உன் கனவுகள் ஈடேறுவதைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைகிறதை பார்க்க முடிகிறது. உன் மனதில் என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அவற்றை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. உன் மனம் உனக்கு நேர்மறையாகவும் உன்னை வெளியில் சித்தரிக்கும் உன் மனதிற்குள் எதிர்மறையாகவும் சாயலை வெளிப்படுத்திவிடும். உன் மனதை ஒரு கோட்டில் வைத்துக்கொள். இன்பம் என்ற கோட்டின் மேல் பக்கத்திற்குள் நீ சென்றாலும் நடுநிலையை மறவாதே. துன்பம் என்ற ஒன்று வரும்போதும் கோட்டிற்கு கீழ் உள்ள பக்கத்திற்கும் செல்லாதே. ஆகவே வாழ்க்கையில் நடுநிலையை கடைபிடித்து வாழ்பவர் நிச்சயம் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள். வாழ்க்கையை நடுநிலையாய் கொண்டு செல்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் நீ யோசிக்கும் விஷயங்களில் நடுநிலையை எதிர்பார்க்காதே. இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிற்குள் உனக்காக வைத்துக்கொள். அதை வெளியில் தேடினால் நீதான் வீணாக எதிர்பார்த்து ஏமாறுவாய். எதிர்பார்ப்பின் விளைவே நிறைய விஷயங்களின் பிரச்சனைகளுக்கான காரணம். அதை நீ செய்யாதே. உன் மனம் நிம்மதி இழந்து போவதற்கு நீயே இடம் கொடுக்காதே என் செல்லமே. உனக்கு நல்லது என்னதோ அதை மட்டும்தான் உன் சாயப்பா செய்வேன். எனக்கு இவர்கள் அவர்கள் என்ற பேதமே இல்லை. உனக்கானது என்னிடத்தில் பொக்கிஷமாக இருக்கிறது. அதற்கான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். அவ்வளவுதான். பிறரை ஒப்பிட்டு பார்த்து உன் சுய மதிப்பை நீ இழந்து விட வேண்டாம். எல்லோரும் மனிதர்கள். ஆனால் ஆற்றல்களும் அவரவர் குணங்களும் செயல்பாடுகளும் வேறுதானே. அவர்களின் வாழ்க்கையில் கர்மாக்களின் பங்களிப்பு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வேறுபடும். அதனால் வேண்டாததை யோசித்து உன் மனதிலும் புத்தியிலும் மாசை ஏற்படுத்தாதே. எல்லாம் உன்னை வந்து அடையும் நிச்சயமாக. என் செல்லமே, முதலில் உன்னை தெளிவுபடுத்திக்கொள். நான் இன்று எதுவும் அசையப் போவது இல்லை. இன்றும் நான் உயிரோடு தான் இருக்கிறேன். நான் உயிரோடு வலம் வருவதை பலமுறை வெளிப்படுத்தியிருக்கிறேன். நான் உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள். மனமும் எண்ணமும் வேறுபட்டிருக்கையில் பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும்? சற்று யோசனை பண்ணி சொல். உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு வாழ்க்கையில் புத்துணர்வு பிறக்கும்.
என் செல்ல பிள்ளையை, நான் உன்னை எனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் ஏற்படுத்தப் போகிறேன். அது உன்னை நிச்சயமாக மாற்றப் போகிறது. உன்னை வழி நடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை உயர்த்தப் போகிறேன். ஆம் செல்லமே, உனது பிடி என்னிடம் உள்ளது, மறந்து விடாதே. அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையாள வேண்டும். உன்னிடம் இருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா? நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ, என்ன செய்தாயோ, அதை கடந்து வந்து நான் யார் என்பதை எப்போது உணர்ந்து கொண்டாயோ அந்த நிமிடமே, அந்த கணமே உனது கர்ம பலன்கள் பாரங்கள் முழுவதையும் நான் வாங்கி கொண்டேன். என் செல்ல பிள்ளையே, உனது அகங்காரத்தை கைவிடு. தான் என்ற அகந்தையை விட்டுவிடு. ஆணவத்தை விட்டொழி. பகைமையை கைவிடு. தீய பழக்கங்களிலிருந்து முதலில் வெளியே வா. கோபத்தை கைவிடு. நிதானத்தை கடைபிடி. உனது ஐம்புலன்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொள். கண்களை அலைபாய விடாமல் யாரையும் தூற்றி பேசாமல் இரு. பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்டாதே. அப்படி காட்ட நினைத்தால் நீதான் அசிங்கப்படுவாய், அவமானப்படுவாய். அது உனது வாழ்க்கையில் தோற்று போய் விடுவாய். இவை யாவும் இவைகள் யாவும் என் செல்ல பிள்ளைக்கு நான் சொல்லும் அறிவுரை. இதை நினைவில் நிறுத்திக்கொள். இனி அனைத்தும் உன் வசம் மாறப்போகிறது. நீ மாறப்போகிறாய். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் சாயப்பா நான் சொல்வதை கேள். என்னை சரணாகதி அடைந்தால் நிச்சயமாக நான் உன்னை பாதுகாப்பேன். ஆம் செல்லமே, என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. ஏனென்றால் என் செல்ல பிள்ளையை நான் காப்பது எனது கடமை. உன்னை காப்பது எனது கடமையாகும். உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் நிச்சயமாக அறிவேன். உன் தேவையை நான் நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டும்தான் உனக்கு அளிப்பேன். பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய் என் செல்லமே? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். எதற்காகவும் கலங்காதே. எனது நீ செல்ல பிள்ளை நீ. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக இருக்கப் போகிறது.
நான் சொன்னது அதை தான். எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ ஜெயித்து விடுவாய். அதைத்தான் உனக்கு அறிவுரையாக உன் சாயப்பா கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்தி விடு அந்த எண்ணங்களை. இது நிச்சயம் நடக்கும். நீ என் அருளும் ஆசீர்வாதம் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நம்பிக்கையானது உன்னிடத்தில் இருந்தால் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இதோ நம் வாழ்க்கை தொடங்கி முடிவதற்கு இடையில் நாம் வாழும் வாழ்க்கை அனைத்தும் இந்த சாயப்பா காத்து கொண்டிருக்கிறார் உனக்கு நல்லதை செய்ய. நீண்ட கால தீராத கடன் தொல்லை, கணவன் மனைவி பிரிவினை, திருமண தோஷம் தடை எல்லாவற்றையும் நான் நிவர்த்தி செய்து விடுவேன். கவலைப்படாதே. என்னிடம் நீ வேண்டி வந்தால் உனக்கானதை நிச்சயமாக நான் எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் செய்து முடிப்பேன். கவலைப்படாதே, எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. தடைகளை தகர்த்து நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். இதோ என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல வயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் அருள் வாக்கு. இதை கேட்ட நொடியில் இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.